வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் கார்புரைசேஷன் செயல்முறையை பற்றி சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். இது என்ன செயல்முறை, ஏன் இது முக்கியமானது? வாருங்கள் தெரிந்து கொள்வோம். கார்புரைசேஷன் என்பது உலோகத்தின் மேற்பரப்பில் கார்பன் சேர்க்கப்படும் ஒரு வெப்ப சிகிச்சை செயல்முறை. இந்த செயல்முறை மூலம் உலோகத்தின் மேற்பரப்புக்கு கடினத்தன்மை மற்றும் வலிமை கிடைக்கிறது. இதற்கான அடிப்படை யோசனை என்னவெனில், கார்பன் அணுக்கள் உலோகத்தின் மேற்பரப்பில் ஊடுருவி அந்த பகுதியை உறுதியாக்கின்றன. கார்புரைசேஷன் செய்யும் போது உலோகங்களை முதலில் சுமார் தொள்ளாயிரம் டிகிரி செல்சியஸ்க்கு சூடாக்குகின்றனர். இந்த சூடாக்கிய உலோகங்கள் மீது கார்பன் வளம் மிகுந்த வாயுக்களை செலுத்துகின்றனர். இந்த செயல்முறையை தொடர்ந்து உலோகத்தின் மேல்புறம் மிக கடினமாகி உள்பகுதி மிருதுவாகவும் நெகிழ்வாகவும் இருக்கும். இதனால் கியர்ஸ், ஷாஃப்ட்ஸ் போன்ற பல தொழில்துறை பொருட்கள் நீண்ட காலம் செயல்படக்கூடியதாக இருக்கின்றன. சோதனை மூலம் கார்புரைசேஷன் செய்யப்பட்ட உலோகங்களை நல்ல தரத்திலும் அதிக திறனுடனும் இருக்கின்றன என்பதை உறுதிப்படுத்துகிறோம். நண்பர்களே, கார்புரைசேஷன் செயல்முறை எப்படி உலோகங்களை வலிமையாக்குகிறது என்பதை இன்று நாங்கள் பகிர்ந்து கொண்டோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறோம். இந்த காணொலியை கண்டு களித்ததுக்காக மிக்க நன்றி நண்பர்களே.